ரீசெண்டாக இந்த வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு, கேளுங்க.
ரொம்ப சாதாரணமாக சாம்பார் பொடி டக்குன்னு கடையில் கிடைக்குது. அந்த ரெடி மிக்ஸில் சோடியம் பென்சோவேட் இருக்கும். இந்த sodium benzoate point one percent சேரு அப்படிமா. நிச்சயமா யாரும் பாயிண்ட் ஒன்லாம் சேர்க்க மாட்டாங்க, கூட தான் சேர்ப்பாங்க. இவன் பெரிய கடைகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த் ஷெல்ஃப் லைஃப் இருந்தால் மட்டும் எடுத்துட்டு வா, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படிமா. So six month shelf life வேணும்னா இவன் என்ன பண்ணிடுவான், டக்குன்னு எதுக்கும் ஒரு பர்சன்ட் கூட போட்டுக்குவோம், யார் பார்க்க போறா, யாரும் பார்க்க போறது இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல சாம்பார் வைப்பாங்க. சாம்பார் வச்சு அப்ப சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல மீதியை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருவாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் அதுல வந்து கிளைமாக்ஸ் இருக்கு. அதை திரும்ப கொதிக்க வைப்பாங்கல்ல, அப்போ சோடியம் பென்சோவேட்லேருந்து பென்சீன் வெளியே வரும். பென்சீன் நேரடியான புற்றுநோய் காரணி.
இவர் சொல்கிறது கரெக்டா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கருத்து. புற்றுநோய்ங்கிறது ஒரு சீரியஸான ப்ராப்ளம். நிறைய விதமான புற்றுநோய் உண்டு. அதை டயக்னோஸ் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது டாக்டருங்க தான். அதனால புற்றுநோய் எப்படி வருது, அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிற நாலேஜ் டாக்டர் கிட்ட தான் இருக்கும். அதனால அந்த விஷயத்துல ஆர்கியூமெண்ட் கிடையாது. நான் டாக்டர் கிடையாது. ஆனால் ஆரோக்கியம், உணவு, இந்த சப்ஜெக்ட் எல்லாம் ஒரு பெரிய கடல் மாதிரி. பென்சீன்லேருந்து புற்றுநோய் வருங்கிறது சரியான ஃபேக்ட். ஆனால் சாம்பார் பவுடர் எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி பேக்கேஜ் பண்ணுறாங்க, அதில் என்னென்ன மூலக்கூறு மாலிக்யூல்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். சமையல் செய்யும் போதோ ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதோ உணவுக்கு என்ன என்ன மாற்றங்கள் நடக்குங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அதை பற்றி புக் எழுதியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக பிரித்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட், பென்சீன் புற்றுநோய்க்கு ஒரு காரணம், கரெக்ட். ஆனா நீங்க கேட்க வேண்டிய அடுத்த கேள்வி எவ்வளோ பென்சீன்? ஏன்னா நம்ம எல்லாரும் ரோட்ல பைக் ஓட்டுறோம், பஸ் லாரி எல்லாம் நேரா மூஞ்சி மேல எக்ஸாஸ்ட் விடுறாங்க, பம்ப்ல பெட்ரோல் போடுறோம். இந்த ரெண்டு இடத்துலையும் தான் மேக்சிமம் பென்சீன் கேஸ் இருக்கும். ஸோ கேள்வி என்னன்னா, உணவுலேருந்து பென்சீன் அதுக்கு மேல வர சான்ஸ் இருக்கா? கிடையாது. நிறைய ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, ரோட்லையும் பெட்ரோல் பம்ப்லையும் இருக்கிற பென்சீன் அமௌண்ட் கம்பேர் பண்ணும்போது உணவுலேருந்து வர அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அவரே சொல்றாரு,
இந்த sodium benzoate point one percent சேரு அப்படிமா. நிச்சயமா யாரும் பாயிண்ட் ஒன்லாம் சேர்க்க மாட்டாங்க, கூட தான் சேர்ப்பாங்க.
point one percent point two percent sodium benzoate போட்டால் அதுலேருந்து வர பென்சீன், அதை நான் எப்படி உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்றது? சப்ப மேட்ரு ப்ரோ. நெக்ஸ்ட் கேள்வி, அதெல்லாம் சரி, பென்சீன் தானே ப்ராப்ளம், சோடியம் பென்சோவேட்டுக்கும் பென்சீனுக்கும் என்ன சம்பந்தம்? சரியான கேள்வி. இந்த மாதிரி தான் நீங்களும் கேட்கணும். சோடியம் பென்சோவேட், பென்சோயிக் ஆசிட், இது ரெண்டும் சூடு பண்ணும்போது விட்டமின் சி எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா அது உடஞ்சு போய் பென்சீன் உற்பத்தி பண்ண சான்ஸ் இருக்கு. சாம்பார்ல எலுமிச்சம்பழம் போடுறீங்களா? அப்படி போட்டாலும் நெக்ஸ்ட் கேள்வி, என்ன டெம்பரேச்சர்ல அது உடஞ்சு போகும்? ஆ நூறு டிகிரிக்கு மேலே நிறைய நேரத்துக்கு சூடு பண்ணும்போது உடஞ்சு போகும். இத்தனை கண்டிஷன் இருக்கு. நீங்க சாம்பார் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணினீங்கன்னா நூறு டிகிரி எல்லாம் போக சான்ஸே கிடையாது. ஏன்னா நூறு டிகிரியில உங்க சாம்பார் ஆவி ஆயிடும்.
இது வந்து அஞ்சாம் கிளாஸ்ல படிக்கிற மேட்டர். ஸோ சோடியம் பென்சோவேட் போடுறதே point one point two percent தான். அதை நூறு டிகிரிக்கு மேலே சூடு பண்ணினா பென்சீன் உற்பத்தி ஆக சான்ஸ் இருக்கு. அந்த அமௌண்ட் நீங்கள் வண்டி ஓட்டும் போதோ பெட்ரோல் பம்ப் போகும்போதோ கம்பேர் பண்ணினீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இது சப்ப மேட்டர் ப்ரோ. இன்னொன்று சொல்கிறேன், பென்சோயிக் ஆசிட், சோடியம் பென்சோவேட் வந்து அதனோட சோடியம் சால்ட், ரெண்டும் ஒரே எஃபெக்ட் தான். நிறைய பழங்கள்ல நேச்சுரலாகவே உண்டு. இந்த கிரான்பெரி இருக்கே, அதுல நேச்சுரலாகவே point one percent point two percent benzoic acid உண்டு. ஆனால் கிரான்பெரி ரொம்ப ஆரோக்கியமான பழம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த point one point two percent benzoate level வந்து இது சப்ப மேட்டர் ப்ரோ.
Catch my point.
இதாச்சா? அடுத்த கேள்வி. இதெல்லாம் சரி, நம்ம சோடியம் பென்சோவேட் எதுக்கு யூஸ் பண்றோம்? இந்த ரிஸ்க் எடுக்க தேவையா? அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா,
இவன் பெரிய கடைகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த் ஷெல்ஃப் லைஃப் இருந்தால் மட்டும் எடுத்துட்டு வா, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படிமா. So six month shelf life வேணும்னா இவன் என்ன பண்ணிடுவான், டக்குன்னு எதுக்கும் ஒரு பர்சன்ட் கூட போட்டுக்குவோம், யார் பார்க்க போறா.
இது வந்து ரொம்ப ஒன் சைடட். ஷெல்ஃப் லைஃப் நிறைய இருந்துச்சுன்னா வேஸ்ட் கம்மியாகும். சோடியம் பென்சோவேட் போட்டாங்கன்னா இந்த ஃபங்கஸ்னால ஸ்பாயில் ஆகாது. ஃபங்கஸ் வந்துச்சுன்னா அது ஆஃப்லாடாக்சின் உற்பத்தி பண்ணும். அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப கெடுதல். ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது சீக்கிரம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் திருப்பி திருப்பி வாங்கணும். அதுதான் கம்பெனிங்களுக்கு லாபம். அது ஆறு எட்டு மாசத்துக்கு ஓடிச்சுன்னா நீங்க ஏன் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்குவீங்க? யோசிச்சு பாருங்க. வணிகம் தான் எப்பவுமே எம்என் நம்பியார்னு சொல்ல முடியாது. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, அதெல்லாம் சரி, எனக்கு இந்த ரிஸ்க் கூட எடுக்க தேவையில்லை, சோடியம் பென்சோவேட் போடாத சாம்பார் பொடி தான் நான் வாங்குவேன். வாங்குங்க. இப்போ என்ன பார்ப்போம், பாப்புலர் சாம்பார் பொடி வகைகள்ல எந்த பிராண்டு சோடியம் பென்சோவேட் யூஸ் பண்றாங்க பார்க்கலாமா? இதுல சோடியம் பென்சோவேட் இருக்கா?
இல்லைங்க.
இதுல இருக்கா?
இல்லைங்க.
இதுல?
இல்லைங்க.
இதுல?
இல்லைங்க.
இதுல?
இல்லைங்க.
இதுல? இதுலயும் இல்ல. எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். அந்த வீடியோல எந்த சாம்பார் பொடி பாக்கெட் பத்தி சொல்றாரு? எந்த பாக்கெட்லயுமே சோடியம் பென்சோவேட் இல்லையே.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன்.
பாத்தீங்களா எவ்வளோ சோடியம் பென்சோவேட் போடுறாங்க? பாயிண்ட் ஒன் பர்சன்டா பாயிண்ட் டூ பர்சன்டா? அந்த அமௌண்ட் முதல்ல பெருசா, அது எந்த கண்டிஷன்ல பென்சீன் உற்பத்தி பண்ணும், எவ்வளோ உற்பத்தி பண்ணும், அதை ஆட் பண்ணாட்டா என்ன ரிஸ்க்கு, இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி ஃபைனலாக என்ன உண்மைனா, கடையில் வாங்குற சாம்பார் பொடியில் சோடியம் பென்சோவேட் கிடையவே கிடையாது. ஏன்னா அதை ஆன்டி மைக்ரோபியலா இந்த கெட்டதான நுண்ணுயிரிகளை வராமல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சாம்பார் பொடியில் தண்ணியே கிடையாது. அது ஒரு ட்ரை ஐட்டம். வீட்டில் எப்படி பண்ணுவோம்? மிளகா வத்தல், தனியா இதெல்லாம் வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணுவோம். அதே தான் கம்பெனிகளும் பண்ணுறாங்க. தண்ணி மாய்ஸ்சர் இல்லாட்டா ஐட்டம் ஈஸியாக கெட்டு போகாது. அதனால தான் சாம்பார் பொடி மட்டும் இல்லை, எந்த மசாலா எடுத்தாலும் அதில் சோடியம் பென்சோவேட் இருக்கவே இருக்காது. சோஷியல் மீடியாவில் அறுபது செகண்ட் வீடியோ பார்த்துட்டு உடனே பயந்து போகக்கூடாது. இந்த மாதிரி சிம்பிளாக கேள்வி கேட்கணும். நீங்களே கூகுள் வச்சு அந்த கேள்விங்களுக்கு பதில் கண்டுபிடிக்கலாம். அப்படி பண்ணினீங்கன்னா நிறைய விஷயத்தில் என்ன தெரிஞ்சு போகும்னா, இது சப்ப மேட்டர் ப்ரோ. நான் ஒன்று லாஸ்ட்டாக சொல்கிறேன். சாம்பார் பொடியில் சோடியம் பென்சுவேட் இருக்கோ இல்லையோ, அதுலேருந்து அளவுக்கு மீறி பென்சீன் வருதோ இல்லையோ, அதனால அந்த டாக்டர் சொல்கிறத எல்லாத்தையும் விட்டுட முடியாது. நீங்கள் ஒரு மெச்சூரிட்டியாக இருந்தீங்கன்னா அவர் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்கிற மெசேஜ் சொல்கிறாரு, அது கரெக்ட் தான்னு சொல்லலாம் இல்லையா? ஒத்துக்கிறேன், வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோட உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் எண்ணெய், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கம்மியாக யூஸ் பண்ணுவோம், கேலரிஸ் கம்மி. லோ டெம்பரேச்சரில் குக் பண்ணுறதுனால மைக்ரோ நியூட்ரியன்ஸும் அழிஞ்சு போகாது. ஆனால் அதுக்கு நூறு வருஷம் முன்னாடி மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும், சாம்பார் பொடி கூட கடையில் வாங்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, மரச்செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், மைக்ரோவேவ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இவ்வளோ ரூல்ஸ் போட்டால் இது கட்டுப்படியே ஆகாது. இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுல பெனிஃபிட்ஸே கிடையாது. அந்த காலத்தில் பெண்களை வேலைக்கு போக விடாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டிலேயே கிச்சனில் உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாருக்கும் சமையல் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. அந்த காலம் எல்லாம் போச்சு. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை செய்யும் போது வீட்டில் சமையல் பண்ணுறது ஈஸியாக இருக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். சாம்பார் நீங்கள் கடையில் வாங்கின பொடி வச்சு பண்ணுறீங்களோ, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடியில் பண்ணுறீங்களோ, அது வீட்டில் செஞ்ச சாம்பார், அது நல்லது தான். அனாவசியமாக கிச்சனில் எக்ஸ்ட்ரா வேலை பண்ணுறத நல்லதுன்னு நினைக்காதீங்க. Microwave, fridge, freezer, air fryer, preservatives இது எல்லாம் அறிவியல் உங்கள் லைஃப்பை ஈஸியாக்கிறதுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கு. அது உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கவே கெடுக்காது. லைஃப்பில் நிறைய என்னென்னலாமோ பண்ணலாம். உட்காந்து சாம்பார் பொடியை திருப்பி திருப்பி அரைச்சிட்டு இருப்பீங்களா? அது என்ன சொல்லுவாங்க? இது சப்ப மேட்ரு ப்ரோ.